சகோதர்களே இல்லாமல் இருக்கலாம் ஆனால் தொழுகையை விட முடியாது காலில்லாமல் இருக்கலாம் தொழுகையை விட முடியாது இரண்டு கையும் இரண்டு காலும் இல்லாமல் இருந்தாலும் தொழுகையை விட முடியாது இதே நோய் இருக்கலாம் கேன்சர் இருக்கலாம் அல்லது கிட்னி அடிபட்டு போயிருக்கலாம் சக்கராத் வரும் வரைக்கும் யாருக்கும் தொழுகையை விடுவதற்கு இந்த சமுதாயத்தில் அனுமதி கிடையாது சகோதரர்களே எந்த சாட்டையும் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது எந்த காரணத்தையும் அல்லாவிடம் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது யார் தொழாமல் இருக்கிறார்களோ சகோதரர்களே பருவ வயதை அடைந்தும் யார் தொழாமல் இருக்கிறார்களோ முஸ்லிம்களாக இருந்து அவர் தொழாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு சாட்டு அவர் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும் பைத்தியக்காரனாக புத்தி இல்லாதவனாக இருந்தால்தான் தொழுகையை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது അതല്ലാമൽ അല്ലാമൽ യും എന്ത കട്ടത്തിലും കൊളുകയെ വിടുവു എന്ത അനുമതിയും കയ്യാത സഹോദരേ യാരടം കൊലതല്ലയോ അവനുക്ക് ഇസ്ലാമേ കിടയത് யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் முஸ்லீமே கிடையாது யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் இருக்கு இடத்துக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்காது யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் இடத்துக்கு அல்லாஹுடைய பரக்கத்து கிடைக்காது யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுடைய குடும்பத்திலோ வியாபாரத்திலோ தொழிலோ புள்ள கூட்டிலோ அல்லா எந்த பரக்கத்தையும் அல்லாஹ் செய்ய மாட்டான் இதெல்லாம் அதீசுடைய குர்வானுடைய வெளிச்சத்தில் இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் யத்தாக ஓட்டி தர்ஜமா செய்வதற்கு இந்த குறுகிய நேரத்தில் இடம் போதார் சகோதரர்களே எந்த காரணம் கொண்டும் தொழுகையை விடுவதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது காய்ச்சல் வந்தா ஒரு தலைவலி வந்தா ஒரு நோய் வந்தா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகினா ஒரு கிழமைக்கு தொழுக கிடையாது ஒரு சிலர் விட்டு விட்டு தொழுவது ஒரு சிலர் தொழாமலே இருப்பது ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை மட்டும் தொழுவது இன்னும் ஒரு சிலர் நோம்பு வந்தா தோல்வது யாரே மாத்து நீங்களை நாங்களே ஏமாத்துவதா அல்லாதை யாராலும் ஏமாத்த முடியாது